ஆனால் அந்த மனுஷன்ட்டு வந்து ஒரு ஃபோன் கூட வரல. பத்து படம் நடித்தேன். இப்போ லியோலாம் நடித்தது அவர் புண்ணியத்தில் இல்லை. நம்ம டைரக்டர் அவர் என்னை வச்சு ஹீரோவாக பண்ண இருந்தார் இல்லையா, லோகேஷ் கனகராஜ். அது நான் வந்து போய் நின்று எனக்கு ஒரு சீட்டு கொடுங்க, நான் அந்த மாதிரி ஆளா? நான் எப்பயே பிறந்து எப்பயே பணம் காட்டு எப்பயே எல்லா தண்ணியும் எல்லா காட்டு தண்ணியும் குடித்தவன். அதனால் அது ஒரு கற்பனையான உலகத்தில் அவர் இறக்கி விடப்பட்டவர். ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்களா தம்பி விஜய்க்கு? இதுக்கப்புறம் ஜெட்டு கொடுத்தாங்களா? என்னங்க சொல்லுங்கள், நீங்கள் தாங்க சொல்லணும். அதுக்கப்புறம் ஜெட் பிரிவு கொடுத்துருக்காங்களாம். ஒரு சாதாரண இந்த மக்களுக்கு வந்து அடிமட்ட தொண்டர்களோட அவங்க இப்போ நீட்டை தூக்கணும், ஸ்ரீலங்கா தமிழர்களுக்கு நீளம் கிடைக்கணும், இங்கே விவசாயிகள் நிலமெல்லாம் பாழாகுது, கார்பரேட் வயமாகுது, ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் பயங்கரமாக விஷமாகி கத்திரிக்காய் எவ்வளோ பெருசு வருது, கொய்யாக்காய் எவ்வளோ பெருசு வருது, பப்பாளி எவ்வளோ பெருசு வருது, எல்லாமே நஞ்சு ஊட்டப்பட்டு வருது. இதெல்லாம் தீர்க்கிறதுக்கு மக்களோட மக்களாக போராடணும் ஒரு மனுஷன். அவர் கார்பரேட்டு கூடயும் இலுமினாட்டிகளுக்காக தான் அவர் வருவார் ஒரு இதுக்காக. அதனால் இன்றைக்கி என்னோடய முடிவு அதுதான். அவரால் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் கேட்டதுக்கு பதில் நீங்களே கேட்டீங்க, நீங்களே சொல்லிட்டீங்க
சார், மக்களை சந்திக்க ஹெலிகாப்டர்ல போக போற விஜய் வந்து மத்த கட்சிகளுக்கு சொம்படிக்க வந்திருக்கிறார் சார்.
சொல்லிட்டீங்க அடிங்க.
இல்ல, நீங்க சொன்னீங்களே சார் அதுக்கு.
ஆ சொல்லிட்டேன், நீங்கள் சொன்னதை நான் சொன்னேன். எனக்கு என்ன பயமா? ஏண்டா எவனையோ கண்டு நான் இது என்ன எனக்கு பயமா? முந்தா நேற்று வந்த மனுஷன் என்னமோ அவர் நல்லபடியாக பண்ணட்டும், சம்பாதிக்கட்டும். நிறைய சம்பாதிச்சு சொத்து வச்சுருக்காரு, நிறைய படம் எடுப்பார். ரஞ்சிதமே ரஞ்சிதமே உதடு வலிக்க கொஞ்சணுமேனு உதடு வலிக்க வலிக்க கொஞ்சிட்டு முட்டி வலிக்க எல்லா வேலையும் செஞ்சுட்டு அவர் வர்றாரு. மக்களுக்கு முட்டி வலிக்க பாடுபடுவார். முட்டியெல்லாம் வலிக்கும் இல்லையா நடந்து போனா? போப்பா நீங்கள் வேற.
சார், நீங்க திரைக்கலைஞர் விஜய் அவர்கள் பத்தி அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது.
இப்போ நான் இது ரெண்டுக்கு கூட்டியிருக்கேன், நீங்கள் பிக் பாஸ்க்கு ஏன் போகிறீங்க?
அதுக்கு நீங்க என்ன பதில்? இல்ல, இப்போ நடந்த சம்பவத்துல இல்ல, நான் பார்க்கல.
நீங்கள் அதை ஏன் பார்க்குறீங்க? நான் அந்த கரும்பை பார்க்குறதே இல்லை. எவனோ எவன் கூடயோ கட்டி பிடிச்சிக்கிட்டோம். ஏ பன்னியெல்லாம் போய் எங்கள் பன்னி மாதிரி உட்காந்து சேத்துல புரண்டா புரண்டுட்டு போகட்டும். நீங்கள் ஏன் பார்க்குறீங்க? நல்ல சீரியல் பாருங்கள். சன் டிவியில் அந்த நேரத்தில் என்னப்பா ஓடுது, அப்புறம் அந்த விஜய் டிவியில் அதுதான் காட்டுறாங்களோ. அந்த கரும்பு ஏங்க பார்க்குறீங்க? ஒம்பது மணிக்கு படுத்து தூங்கிடுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் மூணு டு அஞ்சு எந்திரிங்க, வாழ்க்கை ஜாலியாக இருக்கும். ஏதோ அவங்க பொழப்பு ஓட்டுறாங்க. என்ன கேட்க வந்தீங்க?
அதுதான்.
அவர் தமிழிசையா இல்லையே, அது இந்திய இசையாவில் இருக்காங்க. அவர் அப்பனுக்கு பிறந்த பிள்ளையா அது. dmk தான் மறுபடியும் வரும், ஆணித்தரமாக வரும். நானே விழுந்து வேலை செஞ்சாலும் செய்வேன். இத்தனை காலம் எதிர்த்தவன், இப்போ வேற எனக்கு வழி இல்லை.
பிரச்சாரம் எங்க சார் செய்வீங்க?
எங்கேயும் செய்வேன். இதுவே என் பிரச்சாரம் தான். எங்கேயும் செய்வேன். நான் என்னோட போராட்டம், என்னோட பிரச்சாரம் எல்லாம் கால் பதியும். விஜய் மாதிரி வானத்திலேயே சுற்றிக்கிட்டெல்லாம் இருக்க முடியாது. ஒரு தம்பியை ஆதரிச்சு அன்னைக்கு இப்போ பார்த்தா அவர் அது என்ன எங்கே செய்வீங்கன்னு கேட்டீங்கல்ல, இங்கே பார் இந்த கால் இருக்குல்ல, இந்த கால் தடம் கீழே பதியணும். தெருவில் அடிமட்ட தொண்டர்கள், அடிமட்ட இடத்துல, மார்க்கெட்டில், வயலில், அங்கே போய் சந்திக்கணும் மக்களை. வானத்திலேயே உலாத்திக்கிட்டு வான தூதர்களாக இருந்துக்கிட்டு ஹெலிகாப்டரில் போய் இறங்கி ஹெலிகாப்டரில் வர்றவன் பணக்காரனுக்கு தான் சொம்படிப்பான், பணக்காரனுக்கு தான் பல்லாக்கு தூக்குவான். புரியுதுங்களா? அறிஞர் அண்ணா எப்படி வந்த, எப்படி என்ன, எப்படி கஷ்டப்பட்டாங்க. இந்த மாதிரி லாட்ஜில் கூட தங்கலைங்க. அங்கே போனால் டூரிங் டாக்கீஸ் பேச்சு முடிச்சுட்டு பத்து மணி ஆகுது, பத்தரை மணி ஆகுது, மேடையில் அவங்களோட உரையை முடிச்சுட்டு, உரையெல்லாம் அவர் உரையெல்லாம் கேட்கணும், அப்போ பிறக்காமல் போயிட்டோம். அங்கே சாதாரணமாக போய் மக்கள் பத்து பேர் இருந்திருப்பாங்க. டூரிங் டாக்கீஸில் பெஞ்ச் இருக்கும்ல, அதில் போய் வச்சு படுத்துட்டு காலையில் எழுந்திரிச்சு தண்ணி குளிச்சுட்டு அடுத்த இதுக்கு கிளம்பிடுறாங்க. அப்படி வாழ்ந்தவங்க. இன்றைக்கி தலைவர்னு வர்றவங்களாம் அப்படியா இருக்கான்? ஸ்பெஷல் ஃப்ளைட், சார்ட்டர்ட் ஃப்ளைட், இது வந்து சும்மா கற்பனை கதி. இதெல்லாம் ஒரு மயிரும் பிடுங்க முடியாது, ஒரு ஆணையும் பிடுங்க முடியாது. இதுதான் விஷயம். ஒழித்து கட்டப்பட வேண்டிய சக்தி E V M and S I R form. அவங்க யார் வாழ தொங்கிட்டு இருக்காங்க? யார் குடுமையை வச்சு ஆட்டிகிட்டு இருக்கா அவர் குடுமையை? எடப்பாடி என்னை வந்து எட்டு பேரை வெட்டுவேன், எட்டு வழிச்சாலை போட்டான்னு போராடினேன். போராட்டம் பண்ணி நான் ஜெயிலுக்கு போனேன். ஸ்டாலின் ஐயா எனக்கு பாராட்டினாங்க சட்டசபையில், அது வேறு விஷயம். ஆனால் ஒரு பல ஸ்டேட்டுகளில் இந்த மத்திய அரசு என்ன பண்ணிகிட்ருக்கு? காரணம் திருட்டுத்தனமாக, ஐயா கொஞ்சம் அமைதி, திருட்டுத்தனமாக முள்ளமாரித்தனமாக திருடன்களும் கொலகார பாவிகளும் தான் நாட்டை உட்காந்து ஆண்டுகிட்டு இருக்காங்க. அதனோட விளைவு தான் இது. ஏன் கொடுக்குறீங்க? எது கொடுக்குறீங்க? நாங்களாம் மடையர்களா? அதை எப்படியா ஃபுல்லப் பண்ணுவ? ரெண்டாயிரத்தி ரெண்டில் நீ எங்கே இருந்த, என்ன ஓட்டு போட்டேன்? ஒருத்த சாரி தாத்தா காலையில் சாப்பிட்டதே ஞாபகம் இருக்க மாட்டேங்குது, நைட்டு என்ன கொடுத்தோம் என்ன சாப்பிட்டோன்னு ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. ரெண்டாயிரத்தி ரெண்டில் எங்கே இருந்தோமோ அந்த இளவு பூத்தில் ஓட்டு போட்டிருப்போம், மாறி வருவோம். நான் ஒரு நடிகை, நான் சாதாரண குரூப் டான்ஸராக இருக்கையில் ஒரு சின்ன வீட்டில் இருந்தேன். அப்போ ஓட்டுங்க வாங்கினேன். நீ எதுக்கு வச்சிருக்க அந்த இது சிபிஐ, அப்புறம் அது என்னப்பா இருக்குது, இடி அனுப்புறீங்கள, இடி அனுப்பிச்சு காசை பிடுங்குறீங்கள, பிடுங்குறீங்களா இல்லையா? அந்த கள்ள ஓட்டு எதுன்னு எடு, நாலு பேர் அதிகமாக போடு, யார் தடுக்கிறா அவங்கள? கள்ள ஓட்டுன்னு சொல்கிறீங்க, இவங்க நல்ல ஓட்டுலையா ஜெயிச்சு வந்திருக்காங்க? எப்ப இதுவே கள்ளத்தனமானது தானே. சுப்ரீம் கோர்ட்டு சுமோட்டோவா தானாக முன் வந்து வழக்கு போடுது, என்னது சுமோட்டோ தானே. அதன் அடிப்படையில் முதல்ல இதை ஒழிச்சு கட்டணுமா இல்லையா அந்த இவிஎம்மை? சார் எத்தனை பாஞ்சு பதினாறு வருஷமாக சொல்லிட்டு இருக்கமா இல்லையா? இவிஎம் எதுக்கு தொடப்ப கட்ட? இது ஏமாத்து வேலை, கொட்டை உருட்டுற மிஷின் அது. அதை வச்சுட்டு தானே பொழப்பு ஓட்டுறீங்க.
சார், நீங்கள் பாஜக நல்லவர்கள் இருக்கலாம், ஒரு தீவிரமான மதவாதிகள் இருந்துட்டு போங்க, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நீங்கள் நல்ல முறையில் ஒழுக்கமான முறையில் ஜெயிச்சு வா. மக்களை ஏமாற்றி அயோக்கியத்தனம் பண்ணி மொளை மாதிரித்தனம் பண்ணி தான் இவிஎம்ல ஜெயிக்கிற. அப்புறம் நீ என்ன பெரிய வெங்காயம் தூக்கி போடணும். SIR அப்படின்னாவே ஆங்கிலேயர்கள் வந்து நாட்டு ஆலையில் மக்களை அடிமையாக வச்சிருந்து இந்த அடிமைகள் வாயால் அவனை சார்னு கூப்பிடணுங்கிறதுக்காக ஸ்லேவ் ஐ ரிமைன், அதான் உண்மையான பொருள். உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஐயா நான் எப்போவுமே உங்களுக்கு அடிமை அப்படின்னு வணக்கம் போடுறதுக்கு அதே அந்த எஸ்ஐஆரை அவங்களுக்கு அடிமையாக இருந்த ஒரு கும்பல், பாசிச கும்பல், இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த நாட்டை சூறையாடி வருது. பீகார், மகாராஷ்டிரா, ஹரியானா, அது தொடர்ந்து இப்போ தமிழ்நாடு பலிகடாக இருக்குது. அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரெவிஷனா, ஸ்பெஷல் அதுலேயே ஒரு இன்டென்ஷன் இருக்குது பாருங்கள், வாயிலேயே நுழையல. இப்போ என்ன காமெடின்னா, போன வாரமே அந்த என்னைக்கு இவங்க கொடுத்தாங்களோ ஃபாரம் கொடுக்க போனாங்களோ அப்போவே மக்கள் தொடர்பாளரை சொன்னேன் இதை ஏற்பாடு பண்ண சொல்லி. அப்புறம் சரி இது என்னதான் நடக்குது தெரியட்டும், ஃபார்ம் கிடைக்கட்டும்னு காத்திருந்தேன். இதை நான் என் வக்கீல் கிரிமினல் லாயர் கிங்ஸ்டன் ஜெரால்டு, அப்புறம் நெக்சன் வில்லியம்ஸ், முரளி குமரன், எல்லா லாயர்ட்டையும் அசிஸ்டன்ட் கொண்டு போய் கொடுத்துட்டு இதை ஃபுல்லப் பண்ணணும், நீங்கள் பண்ணி கொடுங்கன்னு. நீ ரெண்டு மட்டை போட்டுட்டு வேணா வா, நான் ஜாமீன் வாங்கி கொடுக்குறேன், சரியா? இது ஃபாரத்தெல்லாம் எங்களை ஃபுல்லப் பண்ண சொல்லாத, எங்களால் அது முடியாது, நாங்கள் படித்த படிப்புக்கு அது முடியல அப்படின்னு சீரியஸாகவே சொல்கிறேன். மிகப்பெரிய காமெடி. இந்த ஃபாரத்தை ஒழுங்காக ஃபுல்லப் பண்ணி ஒரு சாதாரண குடிமகன் இது எதுக்கு இந்த SIR திடீர்னு திட்டமிட்டு அடிமையாக்கி மக்கள், அதாவது தங்கத்தட்டில் வச்சு ஓட்டு போட போகிறவனை தாளாட்டி அப்படி பாராட்டி ஒரு ஒரு வாக்காளர்னு ஒரு மரியாதை இருந்துச்சு. நீ என்னடா மயிறு, நீ என்னடா வாக்காளர் மயிறு, நீலாம் தேவையில்லைன்னு இதை அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி தொடர்ந்து பதினஞ்சு வருஷமாக எப்போ பாஜக வந்ததோ அப்போ இருந்து எல்லாம் மக்கள் தெரியும், நீங்கள் மக்களோட பிரதிநிதிகளாக தான் இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் திண்டுக்கல்ல நான் நிற்கிறேன், பயங்கர அவர்ஷன். டெல்லியில் அவ்வளோதான், இன்னைக்கு காலி, அவர் வரவே முடியாதுங்கிறாங்க. ஆனால் நடந்தது என்ன? அவர் தான் ராஜா. புலாமாலை குண்டு வெடிக்க வச்சு மக்களை பலி கொடுத்து, ரத்த பலி கொடுத்து, நான் சோல்ர்களவே கொடுத்து மறுபடியும் ஆட்சியில் உட்காந்தாங்க. இப்போவும் அதே மாதிரி பஹல்காம் அதுக்கப்புறம் நான் அப்போ நடக்குது கூட முன்னாடியே இந்த தடவை இதுக்காக காஷ்மீர் போகணும்னு டிக்கெட் போட்டிருந்தோம். இருபத்தெட்டு மே அங்கே போகிறோம் குடும்பத்தோடு. அங்கே போய் பார்த்தா அப்பட்டமாக இது எந்த வெளிநாட்டு சதி இல்லை, உள்நாட்டு அந்த மே மாதம்தான் இந்த அப்பாவி மக்கள் காஷ்மீர் ஏழை பாளைய அந்த ஒரு மாதத்தை சம்பாதிக்கிறத வச்சு தான் வருஷம் ஃபுல்லாக அந்த குதிரை கொண்டு போகிறது வர்றது இந்த விற்கிறது அந்த மாதிரி வேலைகள் செஞ்சு உதவுற வேலை எல்லாத்தையும் மண்ணள்ளி போட்டு அவங்க மேலே பழியை போட்டு இப்போவும் பாருங்கள் நூற்றுக்கணக்கான வீடுகள் இடிக்கப்படுது. இப்படியே தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த கூட்டத்தின் நோக்கம் SIR ஒழிக்கப்படணும், இது வேணாம், தூக்கி போடு. SIR ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறதுக்கு நிறைய டுட்டோரியல் இப்போ திறந்துட்டாங்க. சார் நாங்கள் பண்ணி தரோம் வாங்க சார்னு. ஆனால் ஓட்டு கடைசியில் இல்லைன்னு சொன்னால் நாங்கள் பொறுப்பு இல்லைங்கிற. இதுக்கு எல்லாம் மூல காரணம் இந்த இவிஎம். இதை ஒழிச்சு கட்டு. இவிஎம்மில் இந்த வர தேர்தல் நடக்கக்கூடாது. தமிழ்நாட்டில் நடக்கிற தேர்தலே பேலட் பேப்பரில் பண்ணுங்க. இன்னொன்று இந்த SIR ஐ தூக்கி போட்டுட்டு ஒழுங்கு மரியாதையாக இப்போ பாருங்கள், ஆறரை கோடி ஆறரை கோடி ஆறு கோடி முப்பத்தாறு லட்சம் வாக்காளர்கள். அவங்களுக்கு ரெண்டு ஃபார்ம் ரெண்டு பேப்பர் அடிக்கிறாங்கன்னா பதிமூணு பதினஞ்சு கோடி பேப்பர் அடிக்கிறாங்க. இதை நீங்கள் பேலட் பேப்பரில் பண்ணுறதுக்கு சாதாரணமாக ஒருத்த பேப்பர் போதும், நாலு நாள் அவகாசம் போதும், அந்த சின்னங்களை வச்சு அடிக்கலாம். அந்த ஏன் இதை செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்று திரடணும். மம்தா பானர்ஜி எப்படி அங்கே உள்ளே வந்தால் அரெஸ்ட் பண்ணுவேன்னு சொன்னாங்களோ அந்த மாதிரி தமிழ்நாடு முதலமைச்சர் இதை நிப்பாட்டு, இதை நடத்த விட மாட்டேன், இல்லாட்டி தேர்தல் நடக்காது, தேர்தல் நடந்ததுக்கப்புறம் இந்த SIR ஐ ஏதோ ஒரு அறை நீங்கள் நடத்துங்கன்னு தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு உத்தரவு போடணும், மத்திய அரசை கேட்டுக்கணுங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.
சார், இப்போ SIR அப்படிங்கிறது வந்து ஆஹ், இறந்து போனவர்கள் வந்து நிறைய பேர் வந்து வாக்கு செலுத்துறதுக்கு ஆஹ், ஆளும் கட்சிகள் துணை போறாங்க, அதுக்கப்புறம் சரிபார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னு தான் வந்து மெயினா சொல்றாங்க.
ம் சார், ம் அதுக்கு மட்டும் கேள்வி கேளுங்க நீங்கள், அதை மட்டும் கேள்வி கேளுங்க. இறந்து போனவங்க எப்படி வருவாங்க, எப்படி வருவாங்க? நீங்கள் இறந்த உடனே சர்டிஃபிகேட் கொடுத்துட்றாங்களா இல்லையா? பல இதுக்கு காரணத்துக்கு பேங்குக்கு இதுக்கு கடன் வாங்க மற்ற லீகல் இஷ்யூக்காக அடுத்த நாளே இறந்தவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துட்றாங்க. அந்த சர்டிஃபிகேட் அந்த ஆஃபீஸில் இருந்து வாங்க தெரியாதா இந்த மண்டுவங்களுக்கு? எல்லாம் எங்கள் தலையில தான் சுமத்தணுமா? நாங்கள் ஆயா ஓட்டு போடுற அன்னைக்கு போய் ஓட்டு போடுவாங்க, அதை நீங்கள் பறிக்கிறதுக்கான தான் இது திட்டமிட்ட சதி. It's a scam, it's a scam, preplanned scam. Gyaneshkumar மிகப்பெரிய ஒரு மோசடியால் உட்கார வச்சிருக்கிறாங்க மத்திய அரசு. இது இன்னொன்று, இது எதுக்காக இந்த SIR? குடியுரிமை குடியுரிமை சட்டத்தை உள்துறை அமைச்சகம் தான் கையில் எடுக்கணும். இவங்க எடுத்தால் அது கிரிமினல் குற்றம். அதன்படி இவர் அரெஸ்ட் செய்யப்படணும் ஞானேஷ்குமார்.
நான் இன்னைக்கு சொல்கிறேன், இந்த மொள்ள மாதிரித்தனத்தை நிறுத்துங்க. தமிழ்நாடு முழுக்க போராட்டம் பண்ணணும். நான் இந்த Democratic Tigers of India D T I சார்பாக ஒட்டுமொத்த எல்லா கட்சிகளும் இறங்கி இந்த இவிஎம்ஐ எதிர்த்து, இவிஎம்ல இனி ஓட்டு போட முடியாது, நடத்தாத. அதில் என்ன தப்பு இருக்க முடியும்? இல்லாட்டி தேர்தல் நடத்தாத. எலான் மாஸ்க் நிறுத்தி சொல்கிறாங்க, எல்லா உலக பெரிய நாடுகளும் இவிஎம்ஐ தூக்கி குப்பையில் போட்டான். மனிப்புலேட்டிங் மெஷின், அது ஒரு உருட்டுறது, சோழி உருட்டுறது. அதை வச்சு தானே எல்லாம் இவ்வளவு அநியாயம் பண்ணிட்டு இருக்காங்க. கேளுங்க சகோதரி.
தமிழ்நாட்டுல பிரதான கட்சி அதிமுக தான். அதிமுக கூட இதுக்கு வந்து வலுவா ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், அவங்க யார் வாழ தொங்கிட்டு இருக்காங்க?
அவங்களுக்கு நிறைய ஓட் பேங்க் இருக்குது. அப்ப அவங்க கூட வலுவா ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
யார் குடுமையை வச்சு ஆட்டிகிட்டு இருக்கா அவர் குடுமையை? எடப்பாடி என்னை வந்து எட்டு பேரை வெட்டுவேன், எட்டு வழிச்சாலை போட்டான்னு போராடினேன். போராட்டம் பண்ணி நான் ஜெயிலுக்கு போனேன். ஸ்டாலின் ஐயா எனக்கு பாராட்டினாங்க சட்டசபையில், அது வேறு விஷயம். ஆனால் ஒரு பல ஸ்டேட்டுகளில் இந்த மத்திய அரசு என்ன பண்ணிகிட்ருக்கு? காரணம் திருட்டுத்தனமாக, ஐயா கொஞ்சம் அமைதி, திருட்டுத்தனமாக முள்ளமாரித்தனமாக திருடன்களும் கொலகார பாவிகளும் தான் நாட்டை உட்காந்து ஆண்டுகிட்டு இருக்காங்க. அதனோட விளைவு தான் இது. சார், நீங்கள் சொல்ல வந்தது இந்த இவிஎம்மை வச்சு தான் இவ்வளவு நடக்குது. அதனால் அதை முதல்ல ஒழிச்சு கட்டணும். அதுதான் என்னோட கோரிக்கை. இந்த SIRங்கிறது தேவையில்லாத ஒன்று. எவ்வளோ பெரிய, ஏங்க இதெல்லாம் எதுக்குங்க? இது இது எதுக்கு? ஏன் இப்படி மக்களை படுத்தி பாழாப்படுத்தி நீ தேர்தலை நடத்தி முடிச்சுட்டு அப்புறம் நடத்து. அதுவும் இவிஎம்லாம் நடத்தப்படக்கூடாது. லட்சக்கணக்கான கேஸுகள் இருக்குது. நான் கேஸ் போட்டு தோத்துட்டேன், போட்டேன், தூக்கி போட்டாங்க, நடந்து போட்டாங்க. நானே ஒரு நாலு லட்ச ரூபா செலவு பண்ணி பத்து தடவை அலைஞ்சு நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் போட்டேன். லட்சக்கணக்கான லாயர்கள் போராடினாங்க. அந்த இவிஎம் ஒழிச்சா தான் இந்த நாடு உருப்படும். எடப்பாடி ஐயா சப்போர்ட் பண்ணுறார், சரி, ஏன் இவங்களும் எல்லாமே சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் விஜய் கட்சியும். ஏன்னா அவர் இப்போ ஆளுங்க மத்திய அரசு, நடுவண் அரசு, நம்ம ஒன்றிய அரசால் இறக்கி விடப்பட்டவர்னு இப்போ தான் எனக்கு தெளிவாக தெரியுது. இப்போ முன்னாள் முதல்வரை தூக்கி போட்டு ம மர்டர் பண்ணிட்டாங்களா இல்லையா? யார் பண்ணாங்க? அப்போ இருந்து சொல்லிட்டு தான் இருக்கேன். நானும் கேஸ் போட்டு பல இதுகளுக்கெல்லாம் தகவல் உரிமை சட்டத்தில் போட்டு இவ்வளோ வச்சுருக்கேன் நான். எதுவுமே எடுபட மாட்டேங்குது. எழுபத்தஞ்சு நாள் இங்கே நடந்து போவேன் அப்போலோ இங்கேருந்து எழுபத்தஞ்சு நாள் ஒரு இப்போல்லாம் கேமரா என்ன எவ்வளோ பாசுங்க, வீட்டை விட்டு போனால் செல்ஃபி எடுக்கிறோம், எடுக்கிறீங்களா இல்லையா? கான்டாக்ட்லேயே இருக்காங்களா இல்லையா? அப்படி இருக்கையில் எழுபத்தஞ்சு நாள் யாருமே பார்க்க முடியல. ஜெயலலிதாவை அப்பட்டமாக தூக்கி மட்டையை போட வச்சு போட்டு அவங்க ஆட்சியை தான் நடத்தினாங்க.